இதுவரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணுங்க.
இந்த கும்பம்ங்கிறது காலபுருஷ தத்துவத்துல பதினோராவது ராசியாக வரும். இந்த ராசிக்கு அதிபதி உழைப்புக்கு காரகமுள்ள சனி பகவான் ஆவார். கும்பராசிக்குள் அவிட்ட நட்சத்திரம் மூன்றாம் பாதம் நான்காம் பாதம், சதய நட்சத்திரம் நான்கு பாதங்களும், பூரட்டாதி நட்சத்திரம் முதல் மூன்று பாதங்களும் இந்த ராசிக்குள் வரும். பொதுவா கும்பராசிங்கிறது பாருங்க ஒரு ஆண் ராசி, ஸ்திர ராசி, அதே போல காற்று ராசி, ஒற்றைப்படை ராசி. பொதுவா கும்பராசிக்காரர்கள் நிலையான புத்தி உடையவர்கள், அன்பால் மற்றவர்களை அரவணைக்கக்கூடியவர்கள். இந்த ராசிக்காரர்கள் ஆணவத்திற்கு கட்டுப்பட மாட்டார்கள். அதே போல தாராள மனப்பான்மை கொண்டவர்கள் இந்த ராசிக்காரர்கள், மனிதாபிமானம் உடையவர்கள் இந்த ராசிக்காரர்கள். அதே போல ஒருவருடைய முகத்தை பார்த்தே அவர்களை எடை போடக்கூடியவர்கள் கும்பராசிக்காரர்கள். பிறருக்கு உதவும் மனப்பாங்கு கொண்டவர்கள் இந்த ராசிக்காரர்கள். கற்பனை சக்தி அதிகம் கொண்டவர்கள் இந்த ராசிக்காரர்கள். அதே போல உயர்ந்த ரக கொள்கைகள் உடையவர்கள் கும்பராசிக்காரர்கள். எல்லா விஷயத்திற்கும் ஒத்து போகக்கூடியவர்கள் பாருங்க கும்பராசிக்காரர்கள். சிந்தித்து திட்டமிட்டு கடின உழைப்பால் உயரக்கூடியவர்கள் இந்த ராசிக்காரர்கள். அதே போல வாக்கு திறமை அதிகம் உடையவர்கள் இந்த ராசிக்காரர்கள். மனதளவில் தந்திரம் மிக்கவர்கள். தந்திரமாக பேசி தனது காரியத்தை சாதித்துக் கொள்ளக்கூடியவர்கள் இந்த ராசிக்காரர்கள். அதே போல குடும்பத்து மேல அளவற்ற பிரியம் கொண்டவர்கள் கும்பராசிக்காரர்கள். சரி, கும்பராசிக்காரர்களுக்கு பாருங்க ஒத்து வராத, இன்னும் சொல்ல போனா கும்பராசிக்காரர்களுக்கு துரோகம் செய்யக்கூடிய இரண்டு ராசிக்காரர்களை பற்றித்தான் இன்றைய வீடியோவை நாம் பார்க்க இருக்கிறோம். பொதுவா ஒரு ராசிக்கு ஆறாவது ராசி எட்டாவது ராசி என்னைக்குமே ஆகாது. ஏன் அப்படின்னா அந்த ஆறாம் இட ஆதிபத்தியங்கள் எட்டாம் இட ஆதிபத்தியங்கள் கொடுமையானவை. அதே போல ஆறாம் இடங்கிறது எட்டாம் இடங்கிறதெல்லாம் பாருங்க ஒரு ராசிக்கு லக்னத்திற்கு மறைவு ஸ்தானங்கள். அப்ப ஒரு ராசிக்கு ஆறாவது ராசி எட்டாவது ராசி என்னைக்கும் ஒத்து வராது. ஆறாம் இட ஆதிபத்தியங்களை பார்த்தோம்னா ஆறாம் இடங்கிறது கடன், நோய், வழக்கு, எதிரிகள், எதிர்ப்பு, போட்டி, சிறைச்சாலை, தவறான திட்டம், தவறான முடிவு, இதை சொல்லக்கூடியது ஆறாம் இடம். அப்ப ஒரு ராசிக்கு ஆறாவது ராசி ஆகாது. அதே போல எட்டாம் இட ஆதிபத்தியங்களை எடுத்துக்கிட்டீங்கன்னா பாருங்க தீராத பிரச்சனை, தீராத விவகாரம், வில்லங்கம், சிக்கல், அதே போல விபத்து, கண்டம், காயம், தற்கொலை, கொலை, விபத்து, இதை பத்தி சொல்லக்கூடியது விஷம், இதை பத்தி சொல்லக்கூடியது பாருங்க எட்டாம் இட ஆதிபத்தியம். அப்ப ஒரு ராசிக்கு எட்டாவது ராசி ஆகாதுங்க. இப்ப கும்பராசிக்காரர்களுக்கு ஆறாவது ராசி பாருங்க கடகராசி. நீங்க கும்பத்துல இருந்து எண்ணீங்கன்னா கடகம் ஆறாவது ராசியா வரும். அந்த கடகத்துல இருந்து கும்பத்தை எண்ணீங்கன்னா எட்டாவது ராசியா வருங்க கும்பம்.
அதே போல கும்பராசிக்காரர்களுக்கு பாருங்க, எட்டாவது ராசியா வரக்கூடியது கன்னி ராசி. இப்ப நீங்க கும்பத்துல இருந்து எண்ணிங்க, கன்னியை வந்து எட்டாவது ராசியா வரும். கன்னில இருந்து கும்பத்தை எண்ணீங்கன்னா ஆறாவது ராசியா வரும். அந்த ஆறு எட்டு வரக்கூடிய அமைப்பு பாருங்க ஆகாதுங்க. அப்ப கும்பராசிக்காரர்களுக்கு ஆறாவது ராசி கடகராசி, எட்டாவது ராசி கன்னிராசி என்னைக்குமே ஆகாது. இந்த ராசிக்காரரால வாழ்க்கையில ஒரு உயர்வு, வாழ்க்கையில ஒரு முன்னேற்றம் பாருங்க கும்பராசிக்காரர்களுக்கு கிடைக்காது. அப்ப கும்பராசிக்காரர்கள் திருமண பொருத்தத்திலையும் சரி, ஒரு தொழில் பார்ட்னரா இருந்தாலும் சரி, அதே போல ஒரு வாழ்க்கை துணையா இருந்தாலும் சரி, ஒரு நண்பரா இருந்தாலும் சரி, இந்த ஆறாவது ராசி எட்டாவது ராசியை தவிர்ப்பது நல்லதுங்க கும்பராசிக்காரர்கள். வாழ்க்கையில துரோகம், வாழ்க்கையில பாருங்க பெரிய ஒரு துயரம், பெரிய ஒரு கஷ்டம் கும்பராசிக்காரர்களுக்கு ஏற்படுது அப்படின்னா அது கடகராசிக்காரர்களாக இருக்கும், இல்லைன்னா கன்னிராசிக்காரர்களால தான் இருக்கும். அப்ப கும்பராசிக்காரர்கள் வாழ்க்கையில இந்த கடகராசிக்காரர்களையும் கன்னிராசிக்காரர்களையும் எந்த விதத்திலும் தவிர்ப்பது எல்லா வகையிலுமே சிறப்பு. நட்சத்திர அடிப்படையில ஒரு ஒரு சில நட்சத்திரங்கள் பார்த்தீங்கன்னா ஆறாவது கட்டத்தில் இருக்கக்கூடிய நட்சத்திரங்கள் இல்லைன்னா எட்டாவது ராசி இருக்கக்கூடிய நட்சத்திரங்கள் ஒத்து வரலாம், ஒன்றும் தவறில்லை. இருந்தாலும் பொதுவா கன்னிராசிக்காரர்களுக்கு ஆறாவது ராசி எட்டாவது ராசி பாருங்க கடகராசி கன்னிராசி ஆகாது. ஒரு சிலர் சொல்லுவாங்க கும்பராசிக்காரர்கள், நான் கடகராசியை தான் கல்யாணம் பண்ணியிருக்கேன், வாழ்க்கையில ரொம்ப நல்லா இருக்கேன் அப்படின்னா உங்களுக்கு பிறப்பு காலத்துல ஆறாம் இடத்துல குருவோ சுக்கிரனும் இருக்கும். அதே போல எட்டாவது ராசி தாங்க நான் திருமணம் செஞ்சிருக்கேன். இப்ப கும்பராசிக்காரர்கள் சொல்றாங்க நான் கன்னிராசியை தான் திருமணம் செஞ்சிருக்கேன், நான் வாழ்க்கையில ரொம்ப நல்லா இருக்கேன் அப்படின்னா பிறப்பு காலத்துல கும்பராசிக்காரர்களுக்கு எட்டாம் இடத்துல பாருங்க குருவோ சுக்கிரனோ இருக்கும். அப்படி இருக்கின்ற பட்சத்துல அந்த ராசிக்காரர்களை நீங்க திருமணம் செய்யலாம். அதனால வாழ்க்கையில ஒரு முன்னேற்றங்கிறது உங்களுக்கு இருக்கும். ஆனா ஆறாம் இடத்துல எட்டாம் இடத்துல சுபக்கிரகங்கள் இல்லாத பட்சத்துல ஆறாவது ராசி எட்டாவது ராசி தவிர்ப்பது கும்பராசிக்காரர்களுக்கு நல்லது. ஏன் அப்படின்னா என்னைக்குமே ஆறாவது ராசி எட்டாவது ராசி வாழ்க்கையில ஒத்து வராது அப்படின்னு சொல்லலாம். அதே போல திருமண பொருத்தத்திலையும் பாருங்க, ஒரு குறிப்பிட்ட ராசிகள் கிட்டத்தட்ட பாருங்க ஒரு கும்பராசிக்காரர்களுக்கு நான்கு ராசிகள் என்னைக்குமே ஒத்து வராத ராசி அப்படின்னு சொல்லலாம் திருமண பொருத்தத்துல. அது என்னென்ன ராசி அப்படின்னு பாத்தீங்கன்னா இப்ப கும்பராசிக்காரர்களுக்கு மூன்றாவது ராசி பாருங்க மேஷ ராசி. அதே போல பதினோராவது ராசி பாருங்க தனுசு ராசி, ஆறாவது ராசி கடகம், எட்டாவது ராசி கன்னி. இந்த நான்கு ராசிக்காரர்களை திருமண பொருத்தத்துல தவிர்ப்பது நல்லதுங்க கும்பராசிக்காரர்கள். இப்ப நான் மேஷ ராசி திருமணம் செஞ்சிருக்கேன் அப்படின்னா உங்களுக்கு மேஷத்துல குருவோ சுக்கிரனோ இருக்கணும். மேஷத்துல உங்களுக்கு மூன்றாவது ராசியில உங்க வந்து பிறப்பு காலத்துல உங்களுக்கு குருவோ சுக்கிரனோ இருந்து நீங்க மூன்றாவது ராசியை திருமணம் செஞ்சீங்கன்னா வாழ்க்கையில உங்களுக்கு எந்த குறையும் இருக்காது. ஆனா மூன்றாம் இடத்துல உங்களுக்கு எந்த சுபக்கிரமும் இல்லாத பட்சத்துல மூன்றாவது ராசியை திருமணம் செய்யறதுனால உங்களுக்கு வாழ்க்கையில ஒரு பெரிய முன்னேற்றம் இருக்காது. அதே போல பிறப்பு காலத்துல உங்களுக்கு பதினோராம் இடத்துல குருவோ சுக்கிரனோ இருந்து அது உங்களுக்கு ராசியாக திருமண விஷயத்துல உங்களுக்கு பாருங்க, உங்களுடைய வாழ்க்கை துணைவர் ராசியா வந்தா அவர்களை திருமணம் செய்யலாம், ஒன்றும் தப்பு கிடையாது. அப்ப நீங்க மூணாவது ராசியை, ஆறாவது ராசியை, எட்டாவது ராசியை, பதினோராவது ராசியை திருமணம் செய்ய போறீங்க அப்படின்னா அந்த இடத்துல உங்களுக்கு குருவோ சுக்கிரனோ பிறப்பு காலத்துல இருந்தாதான் அந்த ராசிக்காரர்களை திருமணம் செய்வதனால உங்களுக்கு வாழ்க்கையில முன்னேற்றம் வரும். இப்ப சில பேர் பாருங்க, இறுதி காலம் வரையும் பாருங்க இரண்டு பேரும் இணை பிரியாமல் இருப்பாங்க கணவன் மனைவி. அதுக்கு காரணம் என்னன்னா, இப்ப ஒரு ராசிக்கு இப்போ நீங்க ஏழாவது ராசி திருமணம் செய்றீங்க, இல்லைன்னா எட்டாவது ராசி திருமணம் செய்றீங்கன்னா அந்த எட்டாம் இடத்துல பிறப்பு காலத்துல பாருங்க குருவ சுக்கிரனும் உங்களுக்கு இருக்கும். அது போன்ற தன்மை உடையவர்கள் தான் பாருங்க நீண்ட காலம் இணை பிரியாத கணவன் மனைவியாக இருக்கிறார்கள். அப்ப ஒரு ராசிக்கு நீங்க எந்த ராசி திருமணம் செஞ்சாலும் அந்த ராசிக்குள்ள பிறப்பு காலத்துல குருவோ சுக்கிரனோ இருந்தால் அது பாருங்க ஒரு மிகப்பெரிய ஒரு அதிர்ஷ்டமான ஜாதகம் அப்படின்னு சொல்லலாம். அப்ப கும்பராசிக்காரர்களுக்கு இந்த மூன்றாவது ராசி, ஆறாவது ராசி, எட்டாவது ராசி, பதினோராவது ராசியை திருமண பொருத்தத்துல தவிருங்கள், அது உங்களுக்கு நல்லது. அதே போல முக்கியமா ஒரு ராசிக்கு இன்னொரு ராசி எப்படி ஆகாதோ அதே போல ஒரு நட்சத்திரத்துக்கு இன்னொரு நட்சத்திரம் சுத்தமாக ஆகாது, அந்த நட்சத்திரத்தை தவிர்ப்பது நல்லது. இப்ப கும்பராசிக்குள்ள என்னென்ன நட்சத்திரம் இருக்கு? அவிட்ட நட்சத்திரம் ரெண்டாம் பாதம் மூணாம் பாதம், சதய நட்சத்திரம், பூரட்டாதி நட்சத்திரம் ஒன்னு ரெண்டு மூணு பாதம் இருக்கு. இப்ப கும்பராசி அவிட்ட நட்சத்திரத்துல ஒரு பெண் பிறந்திருக்கிறாங்க அப்படின்னு வச்சுங்க, அவங்களுக்கு புனர்பூச நட்சத்திரம் நாலாம் பாதம், பூசம் நட்சத்திரம், ஆயில்ய நட்சத்திரம், சித்திரை நட்சத்திரம், அவிட்ட நட்சத்திரம், பூரட்டாதி நட்சத்திரம், ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்த ஆண்களை திருமணம் செய்யக்கூடாது. அதே போல சதய நட்சத்திரம் கும்பராசியில ஒரு பெண் பிறந்திருந்தால் அவர்களுக்கு கார்த்திகை நட்சத்திரம், ரோகிணி நட்சத்திரம், திருவாதிரை நட்சத்திரம், புனர்பூச நட்சத்திரம் நாலாம் பாதம், பூசம் நட்சத்திரம், ஆயில்ய நட்சத்திரம், அஸ்தம் நட்சத்திரம், திருவோண நட்சத்திரம், சதய நட்சத்திரம், பூரட்டாதி நட்சத்திரம் நாலாம் பாதம், உத்தட்டாதி நட்சத்திரம் பிறந்த ஆண்களை திருமணம் செய்யக்கூடாது. அதே போல பூரட்டாதி நட்சத்திரம் கும்பராசியில ஒரு பெண் பிறந்திருந்தால் அவர்களுக்கு புனர்பூச நட்சத்திரம், பூசம் நட்சத்திரம், ஆயில்ய நட்சத்திரம், சித்திரை ஒன்னாம் பாதம் ரெண்டாம் பாதம், விசாக நட்சத்திரம், அவிட்ட நட்சத்திரம் ஒன்னாம் பாதம் ரெண்டாம் பாதம், பூரட்டாதி நட்சத்திரம், ரேவதி நட்சத்திரம் பிறந்த ஆண்களை திருமணம் செய்யக்கூடாது. அதே போல கும்பராசி அவிட்ட நட்சத்திரத்துல ஒரு ஆண் பிறந்திருக்கிறாருன்னு வச்சீங்க, அவர்களுக்கு புனர்பூச நட்சத்திரம் நாலாம் பாதம், பூசம் நட்சத்திரம், ஆயில்ய நட்சத்திரம், பூரம் நட்சத்திரம், உத்திரம் நட்சத்திரம், சித்திரை நட்சத்திரம், உத்திராட நட்சத்திரம், திருவோண நட்சத்திரம், அவிட்ட நட்சத்திரம் மூணாம் பாதம் நாலாம் பாதத்துல பிறந்த பெண்களை சேர்க்கக்கூடாது. அதே போல சதய நட்சத்திரம் கும்பராசியில ஒரு ஆண் பிறந்திருக்கிறார் அப்படின்னா அவர்களுக்கு திருவாதிரை நட்சத்திரம், புனர்பூச நட்சத்திரம் நாலாம் பாதம், ஆயில்ய நட்சத்திரம், உத்திர நட்சத்திரம் ஒன்னாம் பாதம், அஸ்த நட்சத்திரம், கேட்டை நட்சத்திரம், திருவோண நட்சத்திரம், அவிட்ட நட்சத்திரம் ஒன்னாம் பாதம் ரெண்டாம் பாதம், சதய நட்சத்திரத்துல பிறந்த பெண்களை சேர்க்கக்கூடாது.
அதே போல பூரட்டாதி நட்சத்திரம் ஒன்னு ரெண்டு மூணு பாதத்துல பிறந்த கும்பராசி ஆண்களுக்கு பாருங்க, புனர்பூச நட்சத்திரம், பூசம் நட்சத்திரம், ஆயில்ய நட்சத்திரம், சித்திரை நட்சத்திரம், விசாக நட்சத்திரம், மூலம் நட்சத்திரம், அவிட்ட நட்சத்திரம், பூரட்டாதி நட்சத்திரம் பிறந்த பெண்களை சேர்க்கக்கூடாது. ஒரு ராசிக்கு இன்னொரு ராசி எப்படி ஆகாதோ அதே போல ஒரு நட்சத்திரத்துக்கு இன்னொரு நட்சத்திரம் எப்போதுமே ஆகாதுங்க. அந்த நட்சத்திரக்காரர்களை தவிர்ப்பது நல்லது. பொதுவா கும்பராசிக்கு திருமண பொருத்தத்திலையும் சரி, ஒரு வாழ்க்கை துணைவராக இருந்தாலும் சரி, ஒரு தொழில் பார்ட்னரா இருந்தாலும் சரி, கும்பராசிக்காரர்கள் மேஷராசிக்காரர்களையும் கடகராசிக்காரர்களையும் கன்னிராசிக்காரர்களையும் தனுசு ராசிக்காரர்களையும் தவிர்ப்பது நல்லது.
மேலும் தகவலுக்கு எங்கள் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.